தேர்தல் மாவட்டம் பத்து ஜாஸ்பானம் உத்தியோகப்பூர்வ முடிவு தேர்தல் மாவட்டத்திலே நடைபெற்ற இந்த பாராளுமன்ற தேர்தலிலே கட்சிகள் சுயசைக் குழுக்கள் பெற்றுக்கொண்ட வாக்குகளும் அவர்கள் பெற்றுக்கொண்ட விருப்பு வாக்குகளும் இங்கே அறிவிக்கப்பட இருக்கின்றது அந்த வகையிலே ම न श्री राजाइव ब यह වැजी उद பதினேழாயிரத்தி நூற்றி எண்பது வாக்குகள் காரணசிங்கம் பிரகாஷ் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழு வாக்குகள் ராசனிங்கம் எண்ணாயிரத்தி அறுநூத்தி எண்பது வாக்குகள் குருகராஜா ஸ்ரீதரன் எண்ணாயிரத்தி ஐநூத்தி நான்கு மரங்கன் மோகன் ஐயாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பது வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள் அந்த வகையில் அறிக்கைய வாக்குகளை பெற்ற மூவர் தேசிய மக்கள் சக்தி கட்சியில் இருந்து பாராளுமன்ற உறுப்பினர்களாக தேர்வு செய்யப்படுகின்றார்கள் அந்த வகையில் கைநாதன் இளமுகன் அவர்களும் சண்முகநாதன் சவானந்தராய் அவர்களும் ஜெய சந்திரமூர்த்தி ரலிதன் அவர்களும் ஜார்கண்ட் மாவட்டினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களாக இந்த தேர்தல் மூலம் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள் இலங்கை தமிழக கட்சி சிவஞானம் ஸ்ரீதரன் முப்பத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூன்று வாக்குகள் ஆம்பிரகம் சுதந்திரன் மதியாரணன் பதினைஞ்சாயிரத்தி முப்பத்தி ஒன்பது வாக்குகள்

வாசுகி சுதாகர் ஆயிரத்தி முப்பத்தி நான்கு வாக்குகள் தங்கவேல் யகதீஸ்வரன் வாக்குகள் இருபத்தி ஒன்பது வாக்குகள் அந்த வகையிலே இலங்கை தமிழ் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கசி சார்பிலே ஹரேந்திரகுமார் காங்கிரஸ் பொன்னம்புலம் அவர்கள் ஜார்பாட மாவட்டத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார் சுயேசை பதினேழு ராமநாதன் அர்ச்சுனா இருபது நானூற்றி எண்பத்தி ஏழு வாக்குகள் நரேந்திரன் எழுநூற்றி எண்பத்தி வாக்குகள் சிவபிரகாச மயூர் ஏழு ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ரெண்டு வாக்குகள் ராமகிருஷ்ண அரிவந்தன் ஆறாயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டு வாக்குகள் பத்மோஜினி நவரத்னன் நாலாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது வாக்குகள் ஸ்ரீகண்ணன் ஸ்ரீபிரகாஷ் மூவாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஆறு வாக்குகள் சிவசுப்ரமணியம் ஜோகபாலன் வாக்குகள் எண்பத்தி கிருஷ்ணன் வாக்குகள் பவித்ரா திருவானந்தமூர்த்தி எண்பத்தி மூன்று வார்த்தைகள் அந்த வகையிலே யாருப்பான தேர்தல் மாவட்டத்துடைய சுயேசன் குரு மதுரை சேர்ந்த ராமநாத லட்சுமி அவர்கள் யாருப்பான மாவட்டத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களாக தேர்வு செய்யப்பட்டுள்ளார் இது யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான பாராளுமன்ற தேர்தல் தொடர்பான முடிவுகள் அந்த வகையில் யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய தேர்தல் நடவடிக்கைகள் சுமூகமான முறையிலே என்று நடைபெற்றிருக்கின்றது அந்த வகையில் இந்த பாராளுமன்ற தேர்தலை காசிநோட மாவட்டத்திலே மிகவும் சுமூகமான முறையிலே நடைபெறுவதற்கு ஒத்துழைக்க கசிகள் சுயேட்சை குழுக்கள் மற்றும் அவர்களுடைய ஆதரவாளர்கள் உட்பட அனைத்து அரசியல் பிள்ளைகளுக்கும் எங்களுடைய நன்றிகளை இந்த சந்தர்ப்பத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம் எங்களுடைய மாவட்டத்திலே ரீதியான சுதந்திரமான தேர்தல்கள் நடைபெற்றிருக்கிறது என்பதை நாங்கள் உறுதிப்படுத்திக் கொள்கின்றோம் அந்த வகையில் இந்த தேர்தலுக்காக மாடுகள் உழைத்த அனைத்து அரச உத்தியோகத்தர்களும் பல்வேறு தரத்திலே இருக்கின்ற அரசியோகத்தர்கள் இந்த தேர்தலை மிகவும் விஜயத்தரமான வகையிலே நடத்துவதற்கு எங்களுக்கு முழுமையான ஒத்துழைப்பை வழங்கி இருக்கிற அந்த வகையிலே அனைத்து அரச அதே உத்தியோகத்தே மூப்படைகள் மற்றும் போலீசார் இந்த தேர்தல் பாதுகாப்பு நடவடிக்கைகளில் வாக்குப்பட்டிகளை தீவு பகுதிகளுக்கு எடுத்துச் செல்வதில் தங்களுடைய முழுமையான ஒத்துழைப்பை வழங்கியிருந்தார்கள் தேர்தல் தலைமையில் ஈடுபட்டிருந்த போலீசார் ஒருவர் பகுதியிலே மகனம் வந்திருக்கின்றார் அவருக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் எங்களுடைய அஞ்சலிகள் செலுத்திக் கொள்கின்றோம் அதேவேளையில் பாரிப்பு நிலையங்களை தயார்படுத்துவதிலே பிரதேச செயலாளர்கள் பிரதேச செயலகத்து பணியினை ஆகியிருக்கிறார்கள் அவர்களுக்கும் இந்த சந்தர்ப்பத்திலே நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு ஊடகவியலாளர்கள் இந்த தேர்தலை சீரான முறையிலே எங்களுடைய மாவட்டத்தில் ஒரு ரீதியான தேர்தல் நடைபெற்றிருந்த பல்வேறு சந்தர்ப்பங்களிலே உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள் அவர்களுக்கும் என்னுடைய தனிப்பட்ட நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு எங்களுடைய இந்த மாவட்டத்திலே தேர்தல் செயற்பாடுகள் உண்மையிலே அனைத்து தரப்பினருடைய முழுமையான பங்களிப்பு ஒத்துழைப்போடு சிறப்பான முறையிலே நடைபெற்றிருக்கின்றது மாவட்டத்தை பிரயோகப்படுத்தி பாராளுமன்றத்திற்கு உறுப்பினர்களாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற ஆறு உறுப்பினர்களுக்கும் அரசாங்க அதிபர் தெருவத்தாட்சி அலுவலர் பிரதமர் என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் இந்த சந்தர்ப்பத்தை தெரிவித்துக் கொண்டு மாவட்டத்தினுடைய தேர்தல்கள் ஆணையாளர் உதவி தேர்தல்கள் ஆணையாளர் சிறப்பான முறையிலே இந்த தேர்தலை ஒப்புபடுத்தார் அவருக்கும் மற்றும் இலங்கை தேர்தல் திரைக்களத்தினுடைய அதிகாரிகளுக்கும் என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து ஜனநாயக ரீதியிலே தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்னுடைய மாவட்டத்தினுடைய அபிவிருத்தியிலே தங்களுடைய செயற்பாடுகளை முன்னெடுப்பார்கள் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை மீண்டும் கூறி இந்த தேர்தல் ஒத்துழைத்த அனைத்து முக்கியம் என்னுடைய நன்றிகளை கூறி விடைபெறுகின்றேன் நன்றி